இல்ல, அவர் கிடையாது. பாபி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க பாபி சிஸ்டர்?
வேற லைவ்லயே என்ன அக்கா அக்கான்னு
Kanmani sister, you will sing until 4 AM.
Ravi அண்ணா கூட தூங்கல வந்துட்டாரு.
ஐயையோ! ரவி, போய் தூங்குங்க போங்க. காலையில கோவில் போகணும்னு சொன்னீங்க. போய் படுங்க போங்க. உமா வணக்கம். அண்ணா வணக்கம்ங்க. நீங்க ம்.
அண்ணா, இன்னைக்கு சிவன் ராத்திரி அண்ணா.
கண்மணி, ஏன் டிபி மாத்திட்டீங்க? நல்லா இருக்கு, அழகா இருக்கு இல்லையா? அதுக்காக தான். அந்த நேம் வந்து சென்டர்ல வரணும் அப்படின்றதுக்காக அழகா வச்சேன். நல்லா இல்லையா ரவி? கோமதி அக்கா, உங்க தம்பி ரமேஷ் கண்ணன்.
ஐயோ, நம்ம
ரமேஷ் கண்ணா.
திருப்பூர் ரமேஷ் அண்ணன்டா. முன்னொரு நாள் சொன்னா என்ன மறந்து எனக்கு அந்த ஐடியில வந்து
இந்த ரமேஷ் கண்ணன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. Okay all. ஆமா, நம்ம விஜய் எங்க?
இப்ப ஒரு சாமி.
விஜய்?
Okay everyone.
Vijay காணோம்.
Ayyappan ஏன் சாமி தூங்க போற? ஐயப்பனோட கமெண்ட் வந்து நான் சகிமாவோட ஷார்ட்ஸ்ல எல்லா ஷார்ட்ஸ்லயும் பார்ப்பேன் நானு. அதுல இருந்து தான் நான் ஐயப்பன் சேனல் போனேன். நான் இப்போ தெரியுதுடா சாமி கண்ணா ரமேஷ் கண்ணா.
ம், ம்.
அக்காவுக்கு இப்ப கண்டு தெரிஞ்சிருச்சுடா சாமி. நான் அந்த ரமேஷ் கண்ணா தான் கண்டுபிடிச்சிருப்பேன்.
<laughs> ஆமா. அவர் ஷபி மேல பக்கத்துல இருக்கிறது யாரு?
கொஞ்சம்
ஏய் ஷபி, என்ன இப்படி சட்டுன்னு இப்படி சொல்லிவிட்ட? ஷபி வணக்கம்.
ரெகுலர் லைவ் கண்ணா என்னைக்காவது ஒரு நாளைக்கு போடுறேனா சாமி, அதனால மறந்துட்டேன்டாப்பா. எனக்கு இங்கிலீஷ்லயே
நாளைக்காவது விடிய விடிய லைவ் போட்டா ஒரு புண்ணியமா இருக்குமா? ஏன்? உங்களுக்கு தூக்கமே வராதா? கணேஷ். ஷபி, நான் இறங்க கொஞ்சம் வந்து பேசுறியா? மேல வந்து பேசுறியா? தூக்கம் கண்ண கட்டுதுன்னு சொன்னேன். எங்க விஜய்? காணோம். அட விஜய் எங்க போய் தொலைஞ்சீங்க? வாங்க. சிரிக்கிறதுக்கு கூட சிரிக்கிறதுக்கு ஆள் இல்லையா சபிக்கு?
உனக்கு தெரியுமா, அனுமா இப்ப தஞ்சாவூர் வந்துட்டாங்க. நான் அனுமாவை பார்க்கணும்னு நினைச்சேன்னா ஒரு நாள் அனுமா திருச்சி வரீங்களா?
தெரியும், தெரியும். ம். தெரியும், தெரியும்.
மீட் பண்ணுவோமா? நீங்க திருச்சி வர அன்னைக்கு சொல்லுங்க அனுமா, நானும் வரேன்.
<laughs> ஆ.
1 ஹவர் தானே. நான் அன்னைக்கு வந்தேன், தஞ்சாவூர் வந்தேன் அனுமா. அது ஒரு பெரிய கதை.
அப்படியா?
நீங்க சொல்லுங்க, திருச்சி வர அன்னைக்கு நீங்க சொல்லுங்க அனுமா.
7 chakras equal to 7 letters minus ஏய் அனு வணக்கம்.
ஷார்ட்ஸ்ல comment பண்ணுங்க. Thrissur Trichy வர அன்னைக்கு நீங்க சொல்லுங்க. ம். பண்ணுங்க, நானும் வரேன்.
ஷியோர்.
அதுக்கப்புறம் நான் இங்க 1 ஹவர் வரணும்.
டேய் என்ன சொல்ற? கோகுல். அனு வணக்கம் சொல்றாங்க. ஷியோர் சொல்றாங்க. அன்பு அரளிப்பூ அக்கா பக்கத்துல இருக்க பாப்பாத்திய கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க அக்கா, காது வலிக்குது. அட பாவி. சரி நான் பேசவே இல்லை போ. கோமு நீயே பேசு, நான் உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன்.
கண்டிப்பா அனுமா, நீங்க வர அன்னைக்கு மட்டும் மெசேஜ் போடுங்க.
என்னைக்கு நீங்க லைவ் போட்டாலும் உங்க மேல இருக்கக்கூடிய பாசம்
ஊர்லயே வந்து மீட் பண்ணிடுவோம் அனுமா.
பிரதர் வணக்கம். Did you noticed that Kanmani sister?
லைவ்ல மீட்
ஆமா கோகுல். தஞ்சாவூர் வந்திருக்கீங்க.
நீங்க லைவ்ல
எங்க ஊர் கும்பகோணம் வர மாட்டேன்னு போயிட்டீங்க அப்படியே.
வந்து ஜாயின் பண்ணிக்குவோம்.
ம்ஹும். நான் பேச மாட்டேன். யாரும் என்ன பேச வேணாம் சொன்னாங்களே. யார் அது? ஆ, தினேஷ்.
எல்லாம் இங்கிலீஷ்லயே வருது, நீயே படிய.
போ தினேஷ், உன் பேச்சுக்கா.
எனக்கு இங்கிலீஷ்ல தான்.
இங்கிலீஷ்ல வருதா?
ஆமா.
தஞ்சாவூர் வந்திருக்கீங்க. எங்க ஊர் கும்பகோணம் வரமாட்டேன்னு போயிட்டீங்க அப்படியேன்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பன் சொல்லியிருக்காங்க. இன்னும் மெதுவா படிங்க கண்மணி சிஸ்டர். மெதுவா படிக்கணுமா? சத்தமா கேக்குதா?
ஐயப்பன் வந்து நான் என்னோட லைவ்ல இன்னைக்கு தான் கண்ணுமா பாக்குறேன் நானு.
வீட்ல இருக்கவங்களாம் நீங்க படிக்கிறது எனக்கு நல்லா கேக்குது.
நான் சகிமா ஷார்ட்ஸ்ல தான்
சாங் சிங்மா, I want to listen your voice.
நம்ம காவியா ஷார்ட்ஸ்.
அப்படியா? நீங்க பேச வேண்டாம், பாடுங்க. அதுதான் எந்த பாட்டு பாடுறது தெரியலையே. ஓகே ஓகே, ஒரு பாட்டு பாடலாம்.
உமா பாடுங்க, பேச வேணாம் பாடுங்கன்றாங்க உமா அம்மா.
தினேஷ் இப்ப ஓட போறாரு பாரு. தினேஷ் இப்ப எந்த ஓட்டம் ஓட போகுது பாரு இப்போ. ம்.
ரமேஷ் ஒர்க் இருக்கா சாமி உனக்கு? ஒர்க் இல்லைன்னா இரு போலாம். அக்கா டெய்லி லைவ் போட்டா அவங்களெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் சாமி. எப்பயாவது ஒரு தடவை போடுறது தான் கன்ஃபியூஷன் ஆயிடுது. என் தம்பிங்க தான் தெரியும். எந்த தம்பின்றதுல கன்ஃபியூஷன் ஆயிடுறேன். அதுதான் இப்போ மறக்க மாட்டேன். ஒஸ்தி எங்க ரமேஷ் தான். நீ படுறாமா.
இது வர பாட்டு பாடு. அனு மேடம் நான் போனோன்னா பாடுவாங்க அந்த சாங்கு அதே மாதிரி. ஆ?
என்கிட்ட இன்னொரு ஃபோன் இல்லை, இல்லைன்னா நிலா.
கண்ணனே நீ.